ரசம் ஒரே மாதிரி வைக்கிறீங்களா? இந்த டைம் இந்த மாதிரி வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு பாத்திரத்தில் புளியை ஊற வச்சுக்கோங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு அதில் கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. அடுத்து அதில் கொஞ்சம் மிளகும் சேர்த்துக்கோங்க. அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கோங்க, அதையும் உள்ளே போட்டுருங்க. அடுத்து மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. அப்புறம் 2 வரமிளகா அதையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போது அதில் பூண்டு போடுங்க. பூண்டு தோல் நீக்காமல் போடுங்க. இப்போ இதையும் அரைச்சி வச்சுக்கோங்க. ரொம்ப மையாக அரைச்சிடாதீங்க, கொரகொரப்பாக அரைங்க. இப்போ ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நம்ம அரைச்சி வச்சது எல்லாமே அந்த பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போது 2 தக்காளி எடுத்து அதே ஜாரில் அடிச்சுக்கோங்க. ரொம்ப மையாக ஆட்டிடாதீங்க, அதையும் கொரகொரப்பாக ஆட்டுங்க. இப்போ அதையும் நம்ம அந்த பாத்திரத்தில் சேர்க்க போகிறோம். தக்காளியும் கொரகொரப்பாக ஆட்டணும். ஏற்கனவே நம்ம சேர்த்து வச்சதையும் கொரகொரப்பாக ஆட்டணும். இந்த ரெண்டையுமே இப்போ ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்க போகிறோம். அடுத்ததாக இதில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை இதில் சேர்க்கலாம். புளியை பார்த்து வடிச்சுக்கோங்க. ரொம்ப புளி சக்கை சக்கையாக இல்லாமல் பார்த்துக்கோங்க. இப்போது இதில் நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து கூட நம்ம இதில் ஊற்றிக்கலாம். புளி சக்கையெல்லாம் நல்லா பிழிஞ்சு எடுத்துருங்க. இப்போது இதில் நம்மளுக்கு தேவையான உப்பை நீங்கள் போட்டுக்கோங்க. நான் கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுவேன், நீங்களும் கல்லுப்பே போட்டுக்கோங்க. பெருங்காய கட்டியில் 2 பீஸ் எடுத்து தண்ணியில் ஊற வச்சு அதை சேர்த்துக்கிட்டேன். அடுத்ததாக நீங்கள் அடுப்பில் வச்சு கொஞ்சம் இந்த மாதிரி முறை பொங்குற மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து ஒரு ஃபேனை வச்சு அதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம தாளிக்கணும். ஸோ அதில் கொஞ்சமாக கடுகு போட்டுக்கோங்க. வெங்காயம் போட்டு கொஞ்சமாக வதக்கி விட்டுக்கோங்க. அதில் 2 வரமிளகாயை கிள்ளி போட்டுக்கோங்க. அப்புறம் கொஞ்சம் கொத்தமல்லி, அதோட கொஞ்சம் கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்த்து கொஞ்சம் நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்சம் நல்லா சூடானதும் இதை நம்ம ரசத்தில் ஊற்றிடலாம். இப்போது நமக்கு தேவையான சுவையான ரசம் கிடச்சிருச்சு. இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாவின் சுவையரும்புகள் நாட்டியமாடட்டும்.